ஒவ்வொரு தேனி குடும்பத்திலையும் மூன்று வகையான தேனீக்கள் இருக்குங்க. ஆண் தேனி, உழைப்பாளி தேனி, ராணி தேனி. இது மூணும் சேர்ந்து தாங்க ஒரு தேனி குடும்பம் அமைப்பாக இருக்க முடியும். அப்படி ஒவ்வொரு தேனீக்களோட உடல் அமைப்பும் வெவ்வேறு மாதிரி இருக்குங்க. ஆண் தேனீக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக ரொம்ப குண்டாக இருக்குங்க. அதை விட சின்னதாக இருக்கும் உழைப்பாளி தேனீக்கள். ராணி தேனி மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதோடைய வால் பகுதி மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஏன்னா ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய அந்த தேன் அடையில் அந்த அருங்கோண வடிவத்தில் அதோடைய ஆழமும் ராணி தேனியோட பின்பகுதியும் இது ரெண்டும் இதோடைய ஆழமும் இதோடைய நீளமும் ரொம்ப சரியாக இருக்குங்க. இது அப்போ தான் ராணி தேனியோட பின்பகுதிகளில் அந்த எக்ஸகனில் உள்ளே போயிட்டு தன்னுடைய முட்டைகளை அதோட அடிநாதத்தில் போய் இறக்கி வச்சுட்டு திரும்ப வெளியில் வர முடியுங்க. ஒருவேளை ஆண் தேனி மாதிரி ரொம்ப குண்டாக இருந்ததுன்னா அந்த அருங்கோண வடிவத்துக்கு உள்ளவே போக முடியாதுங்க. ஒருவேளை உழைப்பாளி தேனீக்கள் மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அந்த அருங்கோண வடிவத்தில் அந்த ஆழத்துக்கு உள்ள முழுசாக போக முடியாமல் பாதியிலிருந்தே அதோட முட்டைகளை போடும்போது கீழே வந்து உடஞ்சிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் இயற்கையாகவே ராணி தேனியோட வால் பகுதி மட்டும் ரொம்ப நீளமாக இருக்குதுங்க.